வேலையை மட்டும் பார்த்தால் போதும் அண்ணா.
பீமா நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பீமா பீமா உணவு தயாராகிக் கொண்டிருக்கிறது சற்று ஓரமாக நிற்கவும் யாரங்கே
மகாராஜா
ம், பகடை ஆடுவதற்கு ஏற்பாடு செய்யவும்
எல்லா ஏற்பாடும் தயாராக உள்ளது மகாராஜா.
தர்மா அமர்ந்து கொண்டே விளையாடுவோமா
மாமா விளையாடுவோம் மாமா
ம்,
மாமா உருட்டு நம் பக்கம் இருக்க வேண்டும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். தர்மா பகடை ஆடுவதற்கு பந்தயம் ஏதேனும் வைக்க வேண்டுமே என்ன வைக்கலாம் ம்,
பந்தயமா பகடை ஆடுதானே மாமா போகிறோம் அதற்கெதற்கு பந்தயம்
பந்தயம் இருந்தால் தானே ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்கும்
சரி ஆடுவோம்.
ஒப்புக்கொண்டான் ஒப்புக்கொண்டான். துரியோதனா, என் மருகனே.
மாமா. மாமா.
அந்த மடையன் பந்தயத்திற்கு ஒப்புக்கொண்டு விட்டான்.
மாமா முதல் ஆட்டத்திற்கு எனது வாகுவலயத்தை வைக்கிறேன்.
ம், ம்.
இதிலிருந்தே தொடங்கலாம்.
வாகு வளையம் சரி முதல் தொடக்கம் தானே மாமா பார்த்துக் கொள்கிறேன் தர்மா
ஆ. ம்.
மாமா.
எனது மருகன் துரியன் அவனது.